Malina ma'am வணக்கம், welcome to Dinamalar.
வணக்கம்.
மறக்குமா நெஞ்சம்ல லீடா பண்ணியிருக்கீங்க, பட் இருந்தாலும் சினிமாவுக்குள்ள எப்படி வந்தீங்க, அந்த ஒரு ஜேர்னி என்ன?
தெரிஞ்சோ இல்லை தெரியாமலேயோ சின்ன வயசுலேருந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது நினைக்கிறேன் நான். Because சின்ன வயசில் பாட்டெல்லாம் கேட்போம். பாட்டு வெளியில் ஓடும் போது வந்து அம்மா தான் சொன்னாங்க, ரொம்ப சின்ன வயசில் குளிச்சுட்டு இருக்கும்போது இல்லை பாத்ரூமில் இருப்பேன், வந்து வெளியில் ஓடி டான்ஸ் ஆடுவேன் அந்த பாட்டுக்கு. ஸோ மேபி அப்போலேருந்து நான் இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்கூலில் காலேஜில் வந்து வாழ்த்தனம் பண்ணுவேன். அப்போது வந்து டீச்சர்ஸ் இமிட்டேட் பண்ணுறது நம்ம பண்ணுவோம் தான். ஆனால் தெரியல, எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் வந்து எல்லாரையும் அப்சர்வ் பண்ணுவேன், என்ன பண்ணுறாங்க, எப்படி பேசுகிறாங்க, எப்படி லிப் மூமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ மேபி அங்கேருந்து எனக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து மாடலிங் பண்ணேன். அண்ட் அப்படியே வந்து I don't know how but I landed up in this industry. Of course efforts எடுத்திருக்கேன், பட் பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு முதல் படம் MarakkumaNenjam, and it's a very love, I mean like very lovely story. And as a heroine இந்த மூவி எனக்கு ஃபர்ஸ்ட் படம் எனக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு it's really my fortune and God's grace.
And இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு எப்படி வந்தது, டேரக்டர் உங்களை எப்படி ரீச் பண்ணாரு?
இது வந்து மேஜிக் எப்படி வந்ததுன்னு. ஸோ குவான்லேருந்து என்னோட ப்ரொஃபைல் சஜஸ்ட் பண்ணாங்க டைரக்டருக்கு. அட் the same time வந்து ரக்ஷனும் என்னோட ப்ரொஃபைல் பார்த்தாங்க. ஸோ 2-3 இடத்துலேருந்து என்னோட ப்ரொஃபைல் வந்து டைரக்டர்கிட்ட ரீச் ஆச்சு. And that's how they reach to me. அப்புறம் வந்து நான் போயிட்டு நரேஷன் கேட்டேன் அண்ட் ஆடிஷன் எடுத்தாங்க அண்ட் they selected me.
படமா காலேஜ் சம்மந்தப்பட்டு ஸ்கூல் சம்மந்தப்பட்டு நிறைய விஷயங்கள் பேசுறீங்கன்ற ஃபீல் இருந்துச்சு. நீங்களும் சொன்னீங்க ஸ்கூல்ல நிறைய பேர் இமிட்டேட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்னென்னலாம் இந்த படம் பண்ணும்போது கனெக்ட் ஆச்சு?
ஸோ இந்த படம் வந்து மோஸ்ட்லி நாங்கள் ஸ்கூலில் தான் ஷூட் பண்ணோம். கிளாஸில் உட்காந்துருந்தோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்துட்டு இருப்பேன் நான். அந்த கிளாஸ் செட்டப் பார்த்தே எனக்கு கிளாஸ் ஞாபகம் வந்துச்சு. ஆஹா ஜாலியாக இருக்குமே. ஆனால் அப்போது நான் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார மாட்டேன். லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்தா இல்லை இல்லை அது பாய்ஸ் பெஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சிருவாங்க. ஆனால் எங்கே உட்காந்தாலும் நான் அப்படியே ஒளிஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பேன். ஸோ அதில் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இங்கேயும் அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம், அந்த டிஃப்ரென்ஸ். அதுக்கப்புறம் இவங்க நிறைய ஸ்க்ரீன் ப்ளே, அப்புறம் தீனா பண்ண ஆக்டிவிட்டீஸ்லாம் ஃபுல்லாக இந்த அப்போது நாங்கள் ஆடுற பென் ஃபைட்டு, அந்த பேட் வச்சு பால் அடிக்கிறது, அந்த மாதிரி நிறைய திங்ஸ் வரும்போது வந்து ஃபுல்லாக அந்த மெமரிஸ் அப்படியே ஒரு ஃப்ளாஷ் மாதிரி வந்துட்டு வந்துட்டு போச்சு.
சூப்பர். அண்ட் Rakshan படத்தோட லீடா பண்ணியிருக்காரு, எப்படி இருந்தது அவர் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்?
ஸோ Rakshan பார்த்தீங்கன்னா is very sweet. யார் வந்தாலும் is very warm and welcoming. அதே மாதிரி என்னையும் ஃபீல் பண்ண வச்சார். It was very comfortable working with him. ரக்ஷனா இருக்கட்டும் இல்லை தீனாவாக இருக்கட்டும், எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. லைக் எங்கே எனக்கு டவுட் இருந்தாலும் சரி, இல்லை எந்த டவுட் இருந்தாலும் சரி நான் கேட்பேன். ஆஸ் அ ஃப்ரெண்டே கேட்பேன். லைக் இந்த டவுட் இருக்குது எனக்கு, இந்த இது வருது, லைக் இந்த சீன் எப்படி பண்ணுறது, இல்லை இந்த இமோஷன் இது கரெக்டாக போர்ட்ரே ஆகுதா, கொஞ்சம் நீங்களும் செக் பண்ணுங்கள். டைரக்டர் சார் கிட்டே கேட்பேன், அதை விட்டு எங்ககிட்டயும் கேட்பேன். ஸோ அது எப்போவுமே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
சூப்பர்.
முக்கியமாக லவ் படம் அப்படின்னும் போது ரொமான்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த படத்தில் ரொமான்ஸ் எப்படி வந்திருக்கு? முக்கியமாக இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இருக்க எல்லா படத்துலையும் லிப்லாக் இருக்கு. இந்த படத்தில் லிப்லாக் இருக்கா?
ஓகே, ஸோ இந்த படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிடுறேன், எந்த ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் அந்த மாதிரி எந்த சீன்ஸும் இல்லை. அண்ட் ஒரு ஃபேமிலி படமாக எடுத்திருக்காங்க. ஸோ லிப்லாக் இல்லை, பட் ரொமான்ஸ் வந்து 90s type of romance இருக்கு இல்லைங்களா? 90s type of romance வந்து தூரத்துலேருந்து பார்த்து ரசிக்கிறது, லவ் பண்ணுறது, ஆனால் வந்து வெளியில் சொல்ல முடியாது, கிளாஸில் சொல்ல முடியாது, கலாய்ப்பாங்க. இல்லை வந்து டீச்சர்ஸ் தெரிஞ்சா அவ்வளோதான், பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவாங்க, ஃபுல் காலி. ஸோ அந்த மாதிரி டைப் ஆஃப் லவ் இதில் போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ நான் நம்புகிறேன் இந்த படத்துலேருந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ஓல்ட் டைம்ஸில் எப்படி லவ் பண்ணியிருக்காங்க, இல்லை ஒரு லவ் எப்படி இன்னோசென்ட்டாக இருந்துச்சு, அது அவங்க கண்டிப்பாக இந்த படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ எப்பவுமே லவ் படத்தில் சாங்ஸ் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இந்த படத்தில் ஃபேவரட்டான சாங் எது?
கண்டிப்பாக இதை மென்ஷன் பண்ணி ஆகணும். I'm very fortunate that வந்து இது என்னோட female, as a female lead first படம், ஆஃப்கோர்ஸ் எஸ். பட் அது தாண்டி எனக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இதில். So I have an introduction song for myself. எனக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் சாங் இருக்குது இதில்.
கில்லி படம் த்ரிஷா மாதிரி.
ஸோ பை காட்ஸ் கிரேஸ் அது எனக்கு கிடச்சிருக்கு. அண்ட் அது இல்லாமல் கூட எனக்கு 2-3 சாங்ஸ் இருக்குது. ஸோ 6 சாங்ஸ் இருக்குது and all are very beautiful. Thamarai ma'am lyrics and Sachin Warrior's music. So and lyrics நீங்கள் பார்த்தீங்கன்னா, I mean it's tough to understand. இப்போ எனக்கு மாதிரி லைக் I don't know, ஒரு தூய தமிழ் எனக்கு தெரியாது. ஸோ அந்த லிரிக்ஸ்லாம் கற்றுக்க கொஞ்சம் எனக்கு டைம் ஆச்சு. பட் டைரக்டர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாரு அண்ட் அதுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு லைக் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான மீனிங் இருக்குது. அஃப்கோர்ஸ் தாமரை மேம்னா சூப்பராக தான் இருக்கும்.
அண்ட் லொக்கேஷன்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இது சென்னையில் இல்லைன்ற ஒரு ஃபீல் இருக்குது. லொக்கேஷன்ஸ்லாம் எங்கெங்கெல்லாம் போனீங்க, எங்கெல்லாம் ஷூட் பண்ணீங்க, படத்தில் எப்படி இந்த கதை எங்கே எந்த இடத்துல இருக்கு?
ஸோ மோஸ்ட்லி ஸ்கூல் போர்ஷன்ஸ் நீங்கள் பார்ப்பீங்க. அது வந்து கொலச்சலில் ஷூட் பண்ணது நாகர்கோயில் கிட்ட. அண்ட் சாங்ஸ்க்கு வந்து நாங்கள் சிங்கப்பூர் கொண்டு போயிட்டாரு சார். அப்புறம் மெகாலயா போயிருக்கோம், கொச்சின் போயிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ராவல் இருந்திருக்கு. ஒரு அதான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது ஒரு டீம் மாதிரி, இப்போ ஒரு ஃபேமிலி மாதிரி ஆகிட்டோம். அவ்வளோ ட்ராவல் பண்ணிட்டு எங்களுக்கு ஈச் அதர் பற்றி அவ்வளோ தெரியும். ஸோ யா, சூப்பராக இருந்துச்சு. அண்ட் நிறைய ட்ராவலும் இருந்துச்சு. கண்டிப்பாக MarakkumaNenjam என்னால் மறக்க முடியாது.
டைட்டில் ரொம்ப கேட்சியான ஒரு டைட்டில். சிலம்பரசனுடைய படத்தில் இந்த மாதிரியான ஒரு சாங்கோடைய டைட்டில் இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தெரிஞ்சது அது இல்லை படம் போஸ்டர் வந்ததுக்கு அப்புறமா தான் இப்படி ஒரு?
இல்லை, அந்த படமே கண்டிப்பாக நான் பார்த்துருக்கேன். அண்ட் எனக்கு தெரியும் சார் இந்த டைட்டில் அனௌன்ஸ் பண்ணும்போதே நினச்சேன் ஓகே சூப்பர், டைட்டில் சூப்பராக இருக்குது. சாரும் இது சொல்லியிருக்காங்க. டைட்டில் வந்து தாமரை மேம் தான் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டுலேருந்து ஒரு லைன் எடுத்து மேம் சஜஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் சார் வந்து அந்த பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போது அவர் நினச்சார், ஏன் இந்த டைட்டில் வைக்கக்கூடாது, ஏன்னா ஸ்கூல் மெமரிஸ் பார்த்தீங்கன்னா நிஜமாலே நம்மளால் மறக்கவே முடியாது. அதனால வந்து பேர் MarakkumaNenjam.
இப்போ ஸ்கூல் லைஃப் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் நிறைய சாப்டர்ஸ் சொல்லுவாங்க. பட் எனக்கு என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு ட்ராஜடியான ஒரு சுச்சுவேஷன் எல்லா இடத்துலையும் அமைஞ்சிருக்கும். உங்க ஸ்கூல்ல அப்படி என்ன அமைஞ்சிருக்கும்?
ட்ராஜடியான சுச்சுவேஷன் ஸ்கூலில் ஆக்சுவலி வந்து நான் நல்லா படிப்பேன். ஸோ டீச்சர்ஸ்க்கு பிடிக்கும். ஆனால் அதே டைமில் வந்து பாய்ஸ் கூட சேர்ந்து நான் நிறைய சேட்டை பண்ணுவேன். ஒரு வாட்டி என்ன பண்ணேன்னா, நான் ஸ்கூலில் எப்போவுமே உட்காந்து சாப்பிடுவேன், அதில் மாட்டுவேன். ஓ, டீச்சர்ஸும் திட்டுவாங்க. ஒரு வாட்டி என்ன பண்ணேன், சரி ஓகே காமெடிக்காக வந்து கொழுக்கட்டை சாப்பிட்ற மாதிரி இல்லை என்ன சாப்பிட்ற மாதிரி சும்மா இப்படி சாப்பிட்டுட்டு இருந்தேன் சார் பார்க்கும் போதே. அப்புறம் வந்து அவர் கேட்டார், stand up, stand up, what are you eating, open your mouth, your mouth. அப்போ வந்து ஆ அப்படின்னு காட்டும்போது எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டார். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு காமெடி இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பேன். ட்ராஜடின்னு அப்படின்னு ஒன்றும் இல்லை. டீச்சர்ஸ் திட்டுவாங்க, தூங்கிட்டு இருப்பேன், டீச்சர்ஸ் திட்டுவாங்க, வெளியில போய் நிற்பேன், அவ்வளோதான். ஒரு ஃபன் தான் எப்போவுமே.
நீங்க வேற நல்லா படிப்பீங்கன்னு சொல்லிட்டீங்க. அப்போ இந்த ஸ்கூல் ஃபர்ஸ்ட், காலேஜ் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரிலாம் லைஃப் நடந்திருக்கா?
ஸ்கூல் ஃபர்ஸ்ட் காலேஜ் ஃபர்ஸ்ட் நடந்தது இல்லை. அதுக்கும் நான் நிறைய ஆசைப்பட்டேன். ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணும், காலேஜ் ஃபர்ஸ்ட் வரணும், காலேஜ் ஃபர்ஸ்ட் இல்லை ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு நிறைய ஆசை இருந்துச்சு 10th. அதில் வந்து கொஞ்சம் மார்க் கம்மி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தேன். எங்கள் அம்மா வந்து ஒரே ஆற ஆரம்பிச்சாங்க, என்ன இப்போது இவ்வளோ மார்க்ஸ் வந்து உனக்கு என்ன அப்படி விட்டுரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போலேருந்தே வந்து அவ்வளோவா டென்ஷன் எடுக்காமல் நல்லா நார்மலாக படித்தேன். அதுலேயும் நல்ல மார்க்ஸ் வந்து.
அண்ட் ஃபீமேல் லீடாக ஒன்று பண்ணுறோம் அப்படின்ன போது நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். நிறைய விஷயத்தை நீங்கள் பிரேக் பண்ணி பண்ணணும் உங்கள் ரியல் லைஃப்ல இருந்திருக்கும். நீங்கள் அப்படி எப்படிலாம் என்னென்ன சாக்ரிஃபைஸ் பண்ணீங்க? முக்கியமாக ஃபேமிலி கிட்ட இருந்து ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கலாம்ல, இருந்ததா இல்லையா?
என் ஃபேமிலி வந்து எப்போவுமே சப்போர்ட்டிவாக தான் இருந்திருக்காங்க. எப்போவுமே அவங்களோட மாரல் சப்போர்ட் இருந்துகிட்ருக்கு. எங்கள் அம்மா வந்து ஒரு அப்பாவோ அம்மாவோ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும் அந்த மாதிரி எதுவுமே சொன்னதில்லை. அவங்க வந்து ஃப்ரீயாக விட்டாங்க. ஓகே, நீ என்ன பண்ணுறியோ கரெக்டாக தான் இருக்கும், உன் சாய்ஸ் மட்டும் கரெக்டாக வை அண்ட் நல்ல வழியாக போ, டூ வெல், அவ்வளோதான் சொல்லுவாங்க. எப்போவுமே நம்பிக்கை வைப்பாங்க. ஸோ I think அந்த நம்பிக்கையாலனால தான் இப்போது நான் இங்கே இருக்கேன். எஸ், அண்ட் சாக்ரிஃபைசஸ் கேட்டிங்க, எது பற்றி நான் கண்டிப்பாக சொல்லுவேன். எதுவுமே நம்ம லைஃப்பில் பண்ணும்போது வந்து அது ஒரு சாக்ரிஃபைஸ் இல்லை, அது என்னோட சாய்ஸ், அதனால தான் நான் பண்ணுறேன். ஸோ இப்போ ஒரு ஆக்ட்ரஸ் ஆகிறதுக்கு ஆல் ஓவர் டிசிப்ளின் வேணும். ஸோ அந்த self discipline, may it be eating habits or என்னோட லைஃப் ஸ்டைல் வந்து it's a choice, not a sacrifice.
உங்கள் ஃபேவரட்ஸ் பார்த்துடலாம். உங்கள் ஃபேவரட் ஹீரோ?
Hrithik Roshan ரொம்ப பிடிக்கும்.
ஏன், எதனால?
<laughs> அது சின்ன வயசுலேருந்தே வந்து இக்பல் காஜின் அந்த மாதிரி ஒரு சாங்லாம் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப டான்ஸ் ஆடிருக்கேன் நான், அதனால அங்கே பிடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு தலைவர் ரொம்ப பிடிக்கும், விஜய் சார் பிடிக்கும், விஜய் சேதுபதி சார் பிடிக்கும். லிஸ்ட் ரொம்ப பெருசாக இருக்கும், ஒன்று சூஸ் பண்ணால் எப்படிங்க?
Favourite heroine?
Favourite heroine வந்து ஐஸ்வர்யா ராய் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கட்ரினா கேஃப் பிடிக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு சமந்தா மேம் ரொம்ப பிடிக்கும்.
Favourite
ஃபேவரட் ஃபுட் ஒன்று எனக்கு ஃபுட்டுனாலே ரொம்ப பிடிக்குங்க. ஃபேவரட் ஃபுட்டு கேட்டால் வீட்டில் வந்து தால் ரைஸ் எப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹம்மஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னது அது?
அது வந்து கடலை தெரியுமா, சிக் பீஸ் தெரியும்ல, அது வச்சு அதை அரைச்சி ஒன்று பண்ணுவாங்க, ஒரு சட்னி மாதிரி இருக்கும். அதை பீட்டா பிரெட் வச்சு சாப்பிடணும், சூப்பராக இருக்கும்.
நானும் ட்ரை பண்ணுறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு பிடிச்ச பிளேஸ்?
பிடிச்ச பிளேஸ் நார்தர்ன் லைட்ஸ் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ யா,
எத்தனை வாட்டி அதை யோசிச்சிருப்பீங்க அங்கே போகணும்?
நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன், இது வரைக்கும் நான் போகல. பட் கண்டிப்பாக லைஃப் டைமில் அங்கே கண்டிப்பாக போவேன்.
உங்களுக்கு பிடிச்ச படம்?
விடிவி.
உங்களுக்கு பிடிச்ச டைரக்டர்?
சங்கர் சார் பிடிக்கும் அண்ட் ராஜமௌலி சார் பிடிக்கும்.
Favourite music director?
Favourite music director சொன்னோன்னா இளையராஜா சார் ரொம்ப பிடிக்கும். அண்ட் ஹிந்திலேயும் ஆக்சுவலி லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக இருக்குங்க. நீங்கள் ஒன்று ஒன்று சூஸ் பண்ண சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் அனிருத் சார் பார்த்தீங்கனாலே அவங்களோட மியூசிக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருமே வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் அந்த மாதிரி கூட சொல்ல முடியாது, எல்லாம் வேறு வேறு ஜானர், அதில் அவங்க பெஸ்ட் பெஸ்ட்டாக இருக்காங்க.
லாஸ்ட், உங்க ஃபேவரட்டா இப்போ ரிப்பீட்ல கேட்டுட்டு இருக்க சாங்?
எங்கள் படத்தோட சாங் வானிலை, அது ரொம்ப கேட்டுட்ருக்கேன் நான் திருப்பி திருப்பி. ஏன்னா அது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு லவ்லியான சாங். இப்போது எனக்கு தலைவலி இருந்தால் கூட நான் அந்த பாட்டு கேட்பேன். ஸோ கண்டிப்பாக ஆடியன்ஸும் ஆக்சுவலி வந்து அது ஒரு காம் பண்ணிடும் உங்களை, ஓகேங்களா?
ஆடியன்ஸும் கேளுங்க.
அந்த பாட்டே நீங்கள் ஹிதான் சொல்லிட்டு பாடிருக்காங்க, ஷீஸ் அ நியூ சிங்கர், அவங்க அந்த பாட்டு பாடிருக்காங்க. ரொம்ப காமாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சில வாட்டி பாட்டு தலைவலி அப்போ பாட்டு கேட்டோன்னா வந்து இது என்னது வருது, இல்லை தலைவலி இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது மாதிரி இருக்கும். பட் ஆனால் நீங்கள் வானிலை கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாரலாகின்ற மலை ஆஃப்கோர்ஸ்.
சூப்பர். லாஸ்ட், எதுக்காக ஆடியன்ஸ் MarakkumaNenjam வந்து பார்க்கணும் உங்களை தவிர?
ஓகே, ஸோ MarakkumaNenjam வந்து அஃப்கோர்ஸ் 90s கிட்ஸோட படம். அந்த மெமரிஸ் நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணணுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போய் பாருங்கள். Because இப்போ நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட கேங்காக போகிறீங்கன்னா, அடே மச்சான் நீ தானே இது, நீ தானே இது, நம்ம இப்படி பண்ணோம், நம்ம அப்படி பண்ணோம், அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இதில் ஒரு கிளைமேக்ஸு இல்லை ஒரு டேர்னிங் பாயிண்ட் ட்விஸ்ட் டர்ன் அந்த மாதிரிலாம் இல்லை. It's just a feel good movie. நீங்கள் ஒரு ஒரு கேரக்டரோட நீங்கள் கண்டிப்பாக கனெக்ட் பண்ணுவீங்க. யாராச்சும் உங்கள் லைஃப்பில் அந்த மாதிரி கண்டிப்பாக இருந்திருப்பாங்க.
Thank you very much. படத்தோடைய சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணலாம்.
Thank you, thank you so much. நன்றி.